இருக்கிற வேலையில ப்ரெஷர் கொடுக்கும், அல்லது இருக்கிற வேலையில பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் வேலை போனாலும் மீண்டும் வேலையை கொடுக்கும். புதிதாக வேலை இல்லாதவங்களுக்கும் வேலையை கொடுக்கும். ஆக பாருங்க, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை உண்டு, வேலை மாறி தேடுறவங்களுக்கு வேலை உண்டு. ஆனால் வேலை இருக்கிறவங்களுக்கு தலைக்கு மேலே தூக்கி ப்ரெஷரை வைப்பார். ஆக வேலை வாய்ப்புகள் உண்டு, ப்ரெஷரோடு இருக்கிற மாதிரியான வேலை வாய்ப்புகள். வேலை போனாலும் டக்குன்னு வெளியில வேலை கிடைச்சிரும், கவலை வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? வருமானம் பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது கையில் ஒரு பெருத்த வருமானம் சொல்லி சொல்ல முடியாது. பட் ஆனால் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்ட அளவுக்கு ஒரு பண நடமாட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். ரொம்ப உயர்வு, ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. வருமான ரீதியாக ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் கூட ஓரளவுக்கு ஆவரேஜான பொருளாதாரத்தை தான் கன்னியாராசினியர்கள் மெயின்டைன் பண்ண முடியும். தொழில் போட்டிகள், தொழில் சார்ந்த எதிரிகளை கூட ஓரளவுக்கு சமாளிப்பதற்கான பலம் இந்த காலகட்டத்தில் கிடைச்சிரும். ஆக மொத்தத்தில் வெற்றி உறுதி, கொஞ்சம் கால தாமதமாகும், அவ்வளவுதான். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்வு பெற இருக்கிறார், ராகு கேதுக்கள் பெயர்வு பெற இருக்கிறார்கள், குரு பகவான் பெயர்வு பெற இருக்கிறார். இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி. குருவும் ராகு கேதுக்களும் மே மாதத்திலும், சனி பகவான் மார்ச் மாத இறுதியிலும் பெயர்வு பெற இருக்கிறார்கள். எப்பவுமே இந்த ராஜ கிரகங்கள் பெயர்வாகின்ற பொழுது இருக்கிறது நான்கு கிரகங்கள் தான் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். சனி, ராகு கேதுக்கள், குரு. இந்த நான்கு கிரகங்களும் பெயர்வு பெறுவதை வைத்து தான் ஒரு ராசியினுடைய ஏற்ற இறக்கம் கோச்சாரத்தை பொறுத்து அமையும். கோச்சாரத்துடைய பலம் பத்து சதமானம் அப்படின்னு சொன்னாலும் அந்த பத்து சதமானத்தில் மேஜரான பார்ட் யாரோடது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாக்கம் அதிகமாக இருப்பது இவங்க நாலு பேரோடது தான். அந்த விதத்தில் இந்த நான்கு கிரகங்களின் பெயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த மட்டிலும் எந்த இடங்களில் உங்களுக்கு நல்ல தாக்கத்தையும் எந்த இடங்களில் கொஞ்சம் சரியில்லாத தாக்கத்தையும் ஏற்படுத்தும், அதாவது எதிலெல்லாம் நன்மையை கொடுக்கும், எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க இருக்கும். சரிங்களா? ஆக இந்த நான்கு கிரகங்களின் பெயர்வால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திலிருந்து ஏற்றத்தையும் இறக்கத்தையும் சந்திக்க போவது எங்கெங்கு, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம அப்படி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கன்னி கன்னியாராசி நேயர்களே, கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க இந்த காலகட்டம் குருவின் பெயர்ச்சி பத்தாம் வீட்டுக்கு வருதுங்க, பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். ராகு கேது பெயர்ச்சியில் ராகு ஆறாம் இடத்திற்கு வருகிறார், இது ஒரு நல்ல ஏற்றமான இடம். அதே போல் சனியின் பெயர்ச்சியில் கண்டகத்து சனி ஆரம்பிக்குது, இது பெருசாக எல்லா இடத்தையும் தொந்தரவு பண்ணாது, ஒரு சில இடங்கள்ல கவனமாக இருந்துக்கிட்டா போதும். ஸோ ஓவராலாக ராகு கேது பெயர்ச்சி நன்றாக இருக்கிறது. குரு பெயர்ச்சி நியூட்ரல், சனி பெயர்ச்சி கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. சரிங்களா? ஆக நன்மையும் தீமையும் கலந்த ஒரு பெயர்ச்சிகளாக தான் இந்த கிரகங்களினுடைய தாக்கங்கள் உங்களுக்கு அமையும். முதல்ல எங்கெல்லாம் நன்மைங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பு, இருக்கிற வேலையில ப்ரெஷர் கொடுக்கும் அல்லது இருக்கிற வேலையில பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் வேலை போனாலும் மீண்டும் வேலையை கொடுக்கும். புதிதாக வேலை இல்லாதவங்களுக்கும் வேலையை கொடுக்கும். ஆக பாருங்க, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை உண்டு, வேலை மாறி தேடுறவங்களுக்கு வேலை உண்டு. ஆனால் வேலை இருக்கிறவங்களுக்கு தலைக்கு மேலே தூக்கி ப்ரெஷரை வைப்பார். ஆக வேலை வாய்ப்புகள் உண்டு, ப்ரெஷரோடு இருக்கிற மாதிரியான வேலை வாய்ப்புகள். வேலை போனாலும் டக்குன்னு வெளியில வேலை கிடைச்சிரும், கவலை வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்படுவது மாதிரியான தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டும். அதுல மாற்று கருத்து அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொழில் அமைப்புகள் நகரும். ஆனால் தொழிலில் ஒரு நெருக்கடியான ஒரு சூழல், குடும்பத்தை பெரிதாக கவனிக்க முடியாது, அதை பண்ண முடியாது, இதை பண்ண, தொழில் தொழில் தொழில்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அல்லது ஒரு சிலர் தொழிலில் கவனம் செலுத்தாமல் தொழில் அப்படியே மந்தமாக்கிடுவாங்க. ஸோ கடுமையான உழைப்பு, கொஞ்சம் குறைவான ரிசல்ட்ஸ் தான் கிடைக்கும். ஆனாலும் தொழில் ஓடும், கையில் நாலு காசு வருமானத்தை பார்ப்பீர்கள், கவலை வேண்டாம். சரிங்களா? தொழில் முன்பை விட பரவாயில்லன்னு இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, இந்த பணிச்சுமை கூடுதலாக இருக்கும், இல்லை போட்டிகள் அதிகரிச்சிருக்கும். அந்த அந்த ஒரு தொந்தரவை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? ஆனால் தொழில் அமைப்புகள் ஓடும். பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் தொழில் அமைப்புகள் பரவாயில்லைங்கிற அளவுக்கு நல்ல நகர்வோடே காணப்படும். தொழில் இருக்குங்க, வருமானம் வருங்க, ப்ரெஷராக இருக்குங்க, போட்டிகளோடு இருக்கும், அவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? அதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் போதுமானது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வருமானம் பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது கையில் ஒரு பெருத்த வருமானம் சொல்லி சொல்ல முடியாது. பட் ஆனால் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்ட அளவுக்கு ஒரு பண நடமாட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். ரொம்ப உயர்வு, ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. வருமான ரீதியாக ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் கூட ஓரளவுக்கு ஆவரேஜான பொருளாதாரத்தை தான் கன்னியாராசினியர்கள் மெயின்டைன் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் ஜாதகம் இருக்குது, அதாவது இந்த கோச்சார ஜாதகம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள் கண்டிப்பாக கைகூடி வரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இழுத்து ப்ராசஸ் அப்படியே என்னடா நாய்படாத பாடப்பட வேண்டியிருக்கு இவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி கொஞ்சம் அலைக்கழிப்புகள் அலைச்சல்களை ஏற்படுத்தி அதன் பிறகாக திருமண அமைப்புகளை முடிச்சு கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் ஏதாவது வழக்கு தொந்தரவுகள், ஏதாவது நெருக்கடிகள், அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் செலவுகளை இழுத்தாலும் கொஞ்சம் மெனக்கடை வச்சாலும் வழக்குகள்ல இருந்து தப்பிச்சு விட்டுரும். அதாவது வெற்றி அடைய வச்சிரும், அல்லது நம்ம தரப்பு பாதிக்காமல் பார்த்துக்கிடும் ஆறாம் இடத்து ராகு. அப்போ வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஓரளவுக்கு நம்மளுடைய கரம் மேலோங்குகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஒன்பதாம் இடமோ பதினொன்னாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் அது உறுதியா வெற்றியாகவும் மாறிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, தொழில் போட்டிகள், தொழில் சார்ந்த எதிரிகளை கூட ஓரளவுக்கு சமாளிப்பதற்கான பலம் இந்த காலகட்டத்தில் கிடைச்சிரும். ஆக மொத்தத்தில் வெற்றி உறுதி, கொஞ்சம் கால தாமதமாகும், அவ்வளவுதான். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. புத்திர பேர் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஒரு சிலர் சின்னதாக அந்த மெடிக்கல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு மெடிக்கலுக்கு பிறகும் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஐந்தாம் இடமோ ரெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் தாராளமாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், பயப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் பொருளாதார ரீதியாக ரொம்ப சூப்பர்னு சொல்லி சொல்லிட முடியாது. ஆனால் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான பொருளாதாரம் வந்தே தீ வந்தே தீரும். அதனை அடுத்ததாக உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அழுத்தி கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை கேட்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் தர்ற மாதிரி இருக்கும். ஆனாலும் பணம் வந்து சேர்ந்துரும், பயப்பட வேண்டாம். ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் இப்போ கேளுங்க, உறுதியாக வர வேண்டிய பண அமைப்புகள் வந்து சேர்ந்துரும். பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு சமாளிக்கிறதுக்கான பலத்தை கொடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, பொது வாழ்க்கையில் இருக்கின்றவர்களுக்கு அல்லது பொது விஷயங்களை எடுத்து செய்கிறவங்களுக்கு நல்ல நேம் கிடைக்கும் அந்த காலகட்டத்தில். ஒன்றாம் இடமோ ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த பேர் புகழ் கொஞ்சம் பெரிதடைவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஆக கூடுமான வரையிலும் இந்த காலகட்டம் பேரு புகழ் ரீதியாக, சமூக விஷயங்கள் ரீதியாக, பொது வாழ்க்கை ரீதியாக, அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு நன்மை அப்படிதான் நம்ம சொல்லணும். சரிங்களா? மக்கள் செல்வாக்கு கிட்டும். அந்த மாதிரி வெளியில நல்ல பெயர் பெறுவீங்க. ஆனா வீட்டுக்குள்ள திருமணம்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒண்ணு கடுமையான கருத்து வேறுபாடுகள் இருக்கும், இல்லை சண்டை சச்சரவோட தான் நகரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் தான் கன்னியாராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது. வெளியில ராஜா, உள்ளுக்குள்ள கவனமா இருந்துக்கிடணும் குடும்பத்துக்குள்ள. சரிங்களா? ஒருவேளை ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது ஏழு எட்டாம் இடங்கள்ல இவங்க பாவ கிரகங்கள் அமர்ந்து தசாபுக்தியோ நடக்குமானால் உறுதியாக அந்த கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்க தான் செய்யும். அதை நம்ம தவிர்க்க முடியாது. அப்போ நம்ம விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் மன வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டுத்தொழில் நட்பு வட்டாரங்களோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் கூட்டுத்தொழில் நல்லபடியாக நகரும், பிஸ்னஸ் நல்லபடியாக நகரும். அதே போல் வாடிக்கையாளரின் வரத்து கொஞ்சம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசணும். எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா போதுமானது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக தொழில் தொழில் சார்ந்த நகர்வு, வாடிக்கையாளர்கள் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் அன்பு நண்பர்களே, ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டிலும் சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் இருக்கும், மேஜராக பயப்பட வேண்டாம். ஆறாம் இடத்திலாக எல்லாவற்றையும் கட்டுப்படுத்திடுவார். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த ஒரு ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம். ஆரோக்கிய நிமித்தமான தொந்தரவுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி வைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச் சிறந்ததொரு நற்காலம் இந்த காலம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு யாராவது பணம் தரணும், இல்லை நீங்க யாருக்காவது தரணும், கடனை அடைக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கம்ப்ளீட்டாக கடன் அடைக்க மாட்டீங்க. ஆனால் கடனை ஒரு கணிசமான தொகை கொண்டு குறைக்கக்கூடிய பலம் உங்களுக்கு கிடைக்கும். ஆக கடன் தொந்தரவுகள் குறையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஜாதக ரீதியாகவும் பதினொன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக அந்த தொந்தரவுகள் குறையும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கடன் தொந்தரவுகள் குறையும். ஆக ஓவராலாவே கன்னிராசிக்காரங்களுக்கு வருமானம், பொருளாதாரம், ஆரோக்கியம் இது சார்ந்து நன்மை, மன வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள் மற்றும் வேலை உத்தியோகத்துல ப்ரெஷர், தொழில் அமைப்புகளில் ப்ரெஷர் இது சார்ந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இப்படிப்பட்ட ஒரு பயிற்சியின் தாக்கம் தான் இந்த நான்கு கிரகங்களினுடைய அமைப்புகள்ல உங்களுக்கு அமைகின்றது. ஆனா பரவாயில்லைங்கிற அளவுக்கு எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய பலத்தை ஆறுல இருக்கிற கேது கொடுத்துருவார். ஜாதக ரீதியாகவும் நல்ல தசாபுக்திகள் நடந்தது அப்படின்னு சொன்னா பெரிதா கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தடுத்த அடுத்தடுத்த நகர்வுகள் உங்களுக்கு சிறப்புற அமையுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்து கன்னியாராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.